தலைநகர் சென்னையிலே சிறப்பான முறையிலே மாவட்ட கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை மாநகராட்சியினுடைய சிறப்புமிக்க மாமன்ற உறுப்பினர், இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்காக தன்னுடைய வேர்வையை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் சைதை சுப்பிரமணி அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை வழங்குவார்கள்.
Check, check, test, test. Check, check.
அனைவருக்கும் வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்று காமராஜர் அரங்கத்தில் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழாவை நம்முடைய சென்னை மண்டலத்திற்கு தலைமை கழகம் முதலில் வழங்கியதற்கு தென்சென்னை மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் நன்றியும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவில் நம்முடைய புரட்சி புயல் கழகத்துடைய பொதுச் செயலாளர் தியாக வேங்கை ஐயா தலைவர் வைகோ அவர்கள் எம்பி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். கழகத்தின் முதன்மை செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய நம்மவர் நம்முடைய எதிர்காலம் மரியாதைக்குரிய அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் துரை வைகோ எம்பி அவர்களை வருக வருக என்று வரவேற்று, கழகத்தின் அவைத்தலைவர் ஐயா ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் அவர்களையும் கழக பொருளாளர் அண்ணன் செந்தில் அதிபன் அவர்களையும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் சத்யா, அண்ணன் ஏ கே மணி, அண்ணன் ஆடுதுறை முருகன், அண்ணன் திமு ராஜேந்திரன், அக்கா டாக்டர் ரொகையா தலம் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளும் அனைத்து நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்களையும் தலைமை கழக நிர்வாகிகளையும் பகுதி கழக, ஒன்றிய கழக, தலைமை செயற்குழு, பொதுக்குழு, கழக முன்னணி அனைத்து நிர்வாகிகளையும் தென்சென்னை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்றும், இந்த நிகழ்விற்கு சென்னை மண்டல மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் நேற்று இரவு நேற்று முதல் இரவு முதல் இரண்டு நாட்களாக என்னோடு இருந்து பணியாற்றி வருகின்ற அண்ணன் சுஜீவன் அவர்களையும் என்னோடு உழைத்து கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் கலவுகுமார், அண்ணன் டிசிஆர், அண்ணன் பூவை பாபு, அருமை நண்பர் மாவை மகேந்திரன், அண்ணன் ஊனை பார்த்திபன், அண்ணன் சூரியகுமார், அண்ணன் கருணாகரன் உள்ளிட்ட சென்னை மண்டல மாவட்ட செயலாளருக்கு இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் சென்னை தென் சென்னை மேற்கு மாவட்ட சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டும், இந்த நிகழ்விற்கு அனைத்து விதத்திலும் உதவி புரிந்த அனைத்து கழக முன்னணி நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.